சனாதன தர்மத்தை குறித்து முழுமையாக தெரியாமல் இது ஒரு வர்ணாசிரம கொள்கை, இது ஒரு ஜாதி அடிப்படையிலான கொள்கை, இது சத்திரியர் பிராமணர் சூத்திரர் சாத்தர்னு சாமியே இல்லைன்னு சொல்கிற யாரோ ஒரு மடையர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போகலாமா? இதனுடைய அருமை பெருமை என்னன்னு என் குரு திருமணம் பண்ணிக்கிட்டு குழந்தைகளோட கூட குடும்பத்தில் இருக்கலாம். அன்றாட உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கலாம். எவ்வளோ பேர்த்துக்கு கடன் இருக்குது, வறுமை இருக்குது. காசு பணத்தை நீங்கள் கொட்டி கொடுக்க வேண்டாம். நீங்கள் கோவில்களுக்கு சென்று அலைய வேண்டாயா. உட்கார்ந்த இடத்துலையே உங்களுக்கு தெய்வம் உங்களை. சனாதன தர்மம் என்பது எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் ஜனங்களுக்கு போதிக்கலை, எந்த ஒரு வட்டத்துக்குள்ளே யாரையும் இணைக்கலை. சனாதன தர்மம்ங்குது அம்மா அப்பா இல்லாமல் நம்மளால் வாழ முடியுமா? பெற்றெடுத்த தாய் தகப்பனே தெய்வம். அவங்க தான் முதல் தெய்வம் நமக்கு. மாதா பிதா குரு தெய்வம். அதனால மாதாவா வர்றவங்க, பித்தாவா வர்றவங்க, அதுக்கப்புறம் குருவாக வருவாங்க, அதுக்கப்புறம் ஆசிரியராக நமக்கு நம்மளை தலையில் கொட்டி நாலு பாடத்தை கண்டிப்போட கற்றுக் கொடுக்குற ஒரு உபாத்தியாயராக ஒரு ஆசிரியராக வந்து நம்முடைய வாழ்க்கையில் நிற்பாங்க. நீங்கள் எப்படி நினச்சாலும் வந்து நிற்பாங்க. எந்த சொரூபத்தில் நீங்கள் அம்மானு கூப்பிட்டால் வருவாங்க, அப்பான்னு கூப்பிட்டால் வருவாங்க. ஒருவேளை உங்களுக்கெல்லாம் அம்மா அப்பா இல்லாமல் இருக்கலாம், எங்கேயோ அனாதை ஆசிரமங்களை நீங்கள் வளர்ந்துருக்கலாம், அன்புக்காக ஏங்கி இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேடுற அன்பு மனுஷங்கிட்ட கிடைக்காது. நீங்கள் ஓடி திரிஞ்சு உங்களோட நேரத்தை வீணடிச்சுக்க வேண்டாம். குருவோட பாத கமலங்களை சரணடைங்க. அந்த குருவே நமக்கு எல்லாமே இருப்பார். தாயாய் தகப்பனாய் எல்லாமாய் நிற்பவன் அந்த ஆதிசிவன், அந்த ஆதிசக்தி. ஆகையால் அம்மா அப்பாவை 19 வயதில் பிரிஞ்ச நான் அன்புக்காக ஏங்குனேன். உலக பிரகாரமான காரியங்களை விட்டு போன நான் எத்தனையோ சந்தர்ப்பங்களை என்னுடைய எல்லா ஆசை பாசங்களையெல்லாம் துறந்து சராசரி பெண்ணுக்குண்டான நிலையை கடந்து அந்த திருமண வைபவம் நடந்து கூட அந்த இதில் ஈடுபட வேண்டாம். ஆதி சங்கரருடைய கொள்கைகளை சிறுவயது முதற்கொண்டே நான் பின்பற்றி வந்ததுனால சம்சார சாகரத்தில் நம்ம முழுக வேண்டாம், நாம் அதுக்கு தகுதியான ஆள் இல்லைன்னு சொல்லி அந்த வழியில் போனேன். ஒரு குருவை சரணடைஞ்சேன். அம்மானா யார், அப்பானா யார், அவங்களுடைய பாசம்னா என்னன்னு சொல்லி அந்த ஆதி சிவன் மூலமாக வந்த ஆதிசக்தி மூலமாக கற்றுக்கிட்டேன். திகம்பரிங்கிற ஒரு பெயரையும் வச்சு என்னை வழி நடத்தினாங்க. அவ்வப்போது ஒவ்வொரு தருணங்களையும் என்னுடைய குரு அடியினாலையும் அன்பு வார்த்தைகளாலேயே என்னை உருவாக்கினார், என்னை புடமிட்டார்.
ஆமாம் பிள்ளைங்களா, உளியால் அடித்து செதுக்கிற ஒரு கல் தானே பிள்ளைங்களா அழகான சிலையாக மாறும். காய்க்கிற மரம் தானே கல்லடிப்படும். ஆகையினால நம்ம ஆன்மீக பாதையில் இறங்கணும்னா அது விளையாட்டுக்காரி இல்லை. வெறுமனே நீங்கள் 2 நிமிடங்களில் தேவையில்லாத பல வன்புணர்வை கருத்துக்களை எழுதி வச்சுட்டு போகிறீங்க. அவங்களுடைய பின்னணி என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க என்னென்ன பட்டு இந்த சனாதன தர்மத்தில் உள்ளே வந்தாங்கன்னு தெரியுமா? அதனால் எப்பேற்பட்ட ஆத்மாக்களும் நீங்கள் புறங்கூறாதீங்க, கோல் சொல்லாதீங்க, ஞானத்தை தேடுங்க, குருவுடைய பத்மபாதத்தை சரணடையுங்க. சித்தாந்தம் வேதாந்தமெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. குருவுடைய பத்மபாதத்தை சரணடைஞ்சவருக்கு அனைத்து ஞானத்தையும் அவரே கற்றுத்தருவார். அவராலண்டி நம்மளை யாராலையும் விடுவிக்க முடியாது. அவர் தான் முதல் தெய்வம் நமக்கு. தாய் தகப்பனுக்கு அடுத்து மூன்றாவது தெய்வம் அவர் தான். அவர் மூலமாக தான் ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும். அறிவு தேடுற அறிவு நம்ம கண்டடைய முடியும். அதுக்கப்புறம் வெளிப்படுபவரே அந்த ஆதி ஈஸ்வரன். திருவடியை பற்றி கொண்டால் திருமுடி தரிசனம் தானாக கிடைக்கும்னு சொன்னது போல அடியார்களுடைய பாதத்தை நம்ம பற்றிக்கணும், கெட்டியாக பிடிச்சுக்கணும். நல்லதோ கெட்டதோ அவர்களுடைய திரு வார்த்தைகளை கெட்டியாக பிடிச்சுக்கணும். அந்த வார்த்தையே நம்மளை முடிவு வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டும், முக்தி மோட்ச பாதையில் வழி நடத்தும். ஒருவேளை நீங்கள் இந்த காணொலியை பார்க்குறவங்க திருமணம் பண்ணிக்கிட்டு குழந்தைகளோட கூட குடும்பத்தில் இருக்கலாம். அன்றாட உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்கலாம். எவ்வளோ பேர்த்துக்கு கடன் இருக்குது, வறுமை இருக்குது, அன்றாட தேவைகள் இருக்குது. இதுக்கு நடுவில் நீங்கள் ஆன்மீகத்தை தேடலாம். துறவியாக மாறினாதான் ஆன்மீகம் என்பது அல்ல. குடும்பத்தில் இருந்தே நீங்கள் ஆன்மீகத்தை வளர்த்துக்கலாம், முக்தி அடையலாம், மோட்சம் அடையலாம். நீங்கள் ஒரு துறவியாக மாறித்தான் நீங்கள் இறைவனை சரணடையணுங்கிறது எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. சனாதன தர்மம் என்பது எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் ஜனங்களுக்கு போதிக்கலை, எந்த ஒரு வட்டத்துக்குள்ளே யாரையும் இணைக்கலை. சனாதன தர்மம்ங்கிறது பரந்து விரிந்த கடல். இந்த கடலில் கிடைக்கிற ஒரு சின்ன முத்து தான் அந்த ஞானம் என்பது. கற்றது கையளவு தான், இன்னமும் கற்றுக்க போகிறது இந்த சமுத்திரத்தளவு இருக்குது. ஆகையினால நீங்கள் கற்றுக்க வேண்டிய நிறையா இருக்குது. கண்டதே கோலம் கொண்டதே வாழ்க்கை நம்ம இருந்தாலும் அதனால் பிரயோஜனம் என்னமில்லை. இருக்கிற இடத்துல இருங்க. உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கோவில்களுக்கு போங்க. கோயில்களுக்கு உங்களுக்கு போகிறக்கு ஒரு வேளை உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படலை அப்படின்னா உங்களுடைய பெற்றெடுத்த தாய் தகப்பனை மனமாற வழிபடுங்க. அதுவே ஒரு நல்ல ஞானத்தை உங்களுக்கு வழங்கும். கைலாயத்தில் ஒரு நாள் ஞான பழத்துக்காக பிரச்சனை வரும்போது விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானுக்கும் ஒரு சண்டை. அதில் ஞான பழத்தை யார் முதலாவது பெற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லி ஒரு சண்டையில் விநாயகர் பெருமான் என்ன பண்ணாரா, என்னுடைய தகப்பனே இந்த வானம், என்னுடைய தாயே இந்த பூமி, இந்த இருவரும் சேர்ந்ததே இந்த பிரபஞ்சம்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் மயிலேறி இந்த உலகத்தை சுற்றி வந்தால் இந்த ஞானப்பழத்தை எனக்கு தருவீங்களான்னு கேட்டபோது, ஆமா நீ மயிலேறி போய் சுற்றிட்டு வான்னு சொல்லி நாரதரை அனுப்பி விட்டுட்டார். அப்போ அம்மையப்பரா உட்கார்ந்துருக்க அந்த ஆதி பரபிரம்மத்தை இந்த மூல கடவுளாகி முழுமுதற் கடவுளாகி ஞான பிம்பமாகிய அந்த ஐயன், அந்த விநாயகர் பெருமான் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த உலகமே என்னுடைய அம்மா அப்பா தான் சொல்லி 3 தடவை சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை வாங்கி உட்கொள்றாரு. அப்போ இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்க முடியும்? தேடி ஓட வேண்டியதில் முதலாவது தாய் தகப்பனுடைய பத்மபாதம்.
தாய் தகப்பனே இல்லை, நாங்கள் அனாதாசிரமத்தில் வளர்ந்தோம் அப்படின்னா என்னை பெற்றெடுத்தவர் யாரோ, இந்த உடல் எனக்கு இந்த ஜென்மத்தில் கொடுத்தவர் யாரோ, இந்த பூமிக்கு நான் வருவதற்கு காரணமான அந்த இருவர் யாரோ, அந்த தாய் யாரோ, அந்த தகப்பன் யாரோ, அவர்களை நான் மனமாற தியானிக்கிறேன், அவர்களே நான் துதிக்கிறேன்னு சொல்லி வீட்டில் உட்கார்ந்த படிக்க வேண்டுங்க. வேற ஒன்றும் தேவையில்லை. காசு பணத்தை நீங்கள் கொட்டி கொடுக்க வேண்டாம், நீங்கள் கோவில்களுக்கு சென்று அலைய வேண்டாயா. உட்கார்ந்த இடத்துலையே உங்களுக்கு தெய்வம் உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி தேடி அலைய வேண்டியதில்லை. உட்கார்ந்த இடத்துலையே தெய்வம். யாரையும் நம்பி ஏமாந்து போக வேண்டாம். உங்கள் வீட்டிலேயே ஒரு பைரவமூர்த்தி, நாய் வடிவத்தில் இருக்க பைரவமூர்த்தியை வளங்க. அன்றாட அதுக்கு உணவளிங்க. காக்கை வடிவத்தில் பித்திரு தெய்வங்கள் நம்மளோட வீட்டை தேடி வராங்க இல்லையா, அந்த பித்திரு தெய்வத்துக்கு தினமும் ஒரு வாய் போஜனம் கொடுங்க. சிறு எறும்புகளுக்கெல்லாம் அந்த ஆதி ஈஸ்வரன் படியளக்கிறார். அன்றாடம் ஒரு சிறு பூச்சிகளுக்கு, ஒரு மைக்ரான் அளவுள்ள ஒரு சிறு பூச்சிகளுக்கு, எறும்புகளுக்கு, புழுக்களுக்கெல்லாம் இன்றைக்கு இருந்து நாளைக்கு மடிஞ்சு போகிற சிறு பூச்சிகளுக்கெல்லாம் அந்த எம்பெருமான் படி அளக்கிறார். அந்த ஆதி ஈஸ்வரி படி அளக்கிறாரும் போது நம்மளுக்குண்டான அன்றாட போஜனத்தை அவங்க கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கார், சக்தி உள்ளவராக இருக்கார். தேடி நம்ம அலைய வேண்டியதில்லை குழந்தைங்களா. இருக்கிற இடத்துலையே உங்களை தேடி இறைவன் வரும். இந்த இந்திய கட்டமைப்பு படி இந்திய நாடு அப்படின்னு சொல்லப்படுற இந்துஸ்தான், இதில் இருக்கக்கூடிய மதங்களானது யாவும் ஒன்றே. இதில் இந்து சனாதன தர்மம் உண்டு, சீக்கிய மதம் உண்டு, ஜைன மதம் உண்டு, புத்த மதம் உண்டு. இப்படி பல்வேறு விதமான மதங்கள் இந்த இந்திய பூமியில், இந்த இந்துஸ்தான் மண்ணில் பல்லாயிரக்கணக்கான நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே உருவாயிருக்கு. அப்படிங்கும்போது இந்த மதங்களை ஒவ்வொரு மதமும் ஒவ்வொரு தத்துவத்தை வெளிப்படுத்துது. இந்த மதங்கள்லையே, அதாவது கிறிஸ்து பிறப்பிற்கு முன்னர் 12,000 ஆண்டுகளுக்கு முந்தையது பண்டைய ஒரே ஒரு சமயம் என்றால் அது இந்த இந்து சனாதன தர்மம் மட்டுமே தான். இதுக்கு இந்த இந்து சனாதன தர்மத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஆதியும் அந்தமும் இல்லாதது, முடிவில்லாதது. இதை நிர்மாணிச்சவர் யாருமே கிடையாது. அந்த பரபிரம்மே இந்த சனாதன தர்மத்தை நிர்மாணிச்சு. மகாபாரதம் பாரதத்தில் கூட ஒரு வார்த்தை, கிருஷ்ணம் தர்மம் சனாதனம், சனாதனத்தை சார்ந்ததே அந்த மகாபாரதம்னு சொல்லப்படுது. சிவபுராணத்துல எம்பெருமானாகிய அந்த ஆதி ஈஸ்வரன் சனாதனம் நானே அப்படின்னு சொல்லி வெளிப்படுத்துறார். ஆகையினால இந்த சனாதன தர்மமானது மனுஷங்களால கண்டுபிடிக்கப்பட்ட காலச்சக்கரத்துக்குள்ள வராது. 12,000 ஆண்டுகள், கிமு 12,000 ஆண்டுகளுக்கு முந்தையது பண்டைய மரபு. இதுல தமிழர்கள் மட்டும்தான் வருவேன்னு சொல்ல முடியாது. தெலுங்கர், கன்னடர், குஜராத்தியர், கல்கத்தியர் எல்லா மொழிகளை பேசக்கூடிய இந்த இந்திய மாகாணம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை ஜனங்களுக்கும் இந்த சனாதன சமயமானது பொதுவானது, கட்டுப்பாடுகள் இல்லாதது. சிலர் இந்த சனாதன மதத்தை குறித்து தவறாக பேசும்போது ஆதிசங்கரர் முதலான மகாபெரி யோகிகள் இந்த பூமியில தோன்றினாங்க. கேரளா காலடி பூமியிலிருந்து சிவகுருக்கு ஆரியாம்பாவுக்கும் பிறந்த ஒரு மகனாகிய அந்த சங்கரன் எனப்பட்ட குழந்தை சிறுவயது முதற்கொண்டே ஆன்மீக பிரயாணங்களை எல்லாம் மேற்கொண்டு 3 வயதிலேயே சிவபெருமானுடைய மறு அவதாரமாக கருதப்பட்டு ஒவ்வொரு வீடாக யாசகம் கேட்டு போறார். சனாதன தர்மத்தை குறித்து ஒவ்வொரு அணு அணுவா படிச்சு தெரிஞ்சுக்கிறார். அவருடைய தகப்பன் சிறுவயதிலே இறந்து போயிடுறாரு. அவருடைய தாய் ஆரியாம்பாவுடைய வழிமொழிதன் பேர்ல அவர் அப்படிப்பட்ட வேத சாஸ்திரங்களெல்லாம் கற்றுக்கிறார். வறுமை, தினமும் யாசகம் கேட்டு போறார், வீடு வீடா போறார். சனாதன தர்மத்துடைய ஆழங்களையெல்லாம் கண்டறியறார். சனாதன தர்மம் என்றால் என்ன அப்படிங்கிறத நல்லா அதோட ஆழங்களை தெரிஞ்சுக்கிட்டு, சனாதனம் என்பது என்ன? அன்பின் வழி, கொல்லாமை, புலால் உண்ணாமை, பிற உயிர்களிடத்தில் அன்பு காட்டுவது, இப்படிப்பட்ட சிந்தனைகளையெல்லாம் சனாதனத்தில் இருப்பதை தெரிஞ்சுக்கிறார். அப்ப ஒரு நாள் அவர் அந்த வழியா அந்த தெருவோரத்தில் யாசகம் கேட்டு, ஏன்னா அவர் கேரளா நம்பூதிரி பின்னணியை கொண்டவர், பிராமண சமுதாயத்தில் பிறந்தவர். அப்படி இருக்கும்போது யாசகம் கேட்டு தான் ஒரு வேளை போஜனத்தை அவர் அருந்த வேண்டிய நிர்பந்தம். அவருடைய தாயும் அவரு யாசகம் கேட்டு அந்த வாழ்க்கையை ஓட்டுறாங்க. அப்போ ஒரு நாள் அவர் யாசகம் கேட்டு ஒரு தெருவோரத்தில் போகிறப்ப முன்ஜென்மத்தில் அநேக பாவங்களை செஞ்ச கர்மாக்களால் பீடிக்கப்பட்ட இரு தம்பதிகளை அவர் அங்கே பார்க்குறார். ரொம்ப வறுமை, அந்த வறுமை அவங்கள ரொம்ப கசக்கி எடுக்குது. ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு இல்லை, உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை. ஆனால் அவங்க ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருக்கு. அப்போ அந்த வீட்டின் கதவை ஆதிசங்கரர் தட்டுறார். எனக்கு பிக்ஷாந்தேகி மாதா அப்படிங்கிறார். அந்த இடத்துல அந்த அந்த தாய் வெளியே வந்து பார்க்குறாங்க, என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லையே, அப்புறம் என்னத்தை கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு சிறிய நெல்லிக்கனி அந்த வீட்டில் காய்ந்து போன ஒரு நெல்லிக்கனியை பார்க்குறாங்க. என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை, ஆனால் அந்த நெல்லிக்கனியை உனக்கு நான் தரட்டும்னு சொல்லி நெல்லிக்கனியை ஆதிசங்கருடைய கைகளில் கொடுக்குறேன். அந்த நெல்லிக்கனியை அவர் வெறுமனே வாங்கிக்காம கண்களை மூடி தியானிச்சு பார்க்கும்போது முன்ஜென்ம கர்மாவால தான் இவங்க இப்படி வறுமையில வாடுறாங்க, இந்த வீடு ஏன் இப்படி இருக்கு, இது இவங்க செய்த பாவமா, இது இவங்க பெற்றோர் செய்த பாவமான்னு சொல்லி கண்களை மூடி தியானிக்கிறார். அப்ப இவங்க முன்ஜென்ம பாவத்தினாலதான் இப்படி ஆயிட்டாங்க, கர்மா இவங்களை ஆட்டி படைக்குது, நான் பிக்ஷை கேட்கிறேன், எனக்கு யாசகம் கொடுக்க கூட அவங்க கிட்ட இல்லையேன்னு சொல்லி மன வருத்தப்பட்டு அந்த இடத்துல ஒரு பாடல் பாடுறார். முதல் முதல்ல அவர் இந்த பாடல் பாடுறதுதான் அன்னை பராசக்தியாகிய மகாலட்சுமி நோக்கி பாடப்பட்ட பாடல் கனகதாரா ஸ்தோத்திரம். வேண்டியவைகளை மனிதர்களுக்கு அருளுவது, ஞானத்தை அருளுவது, என்ன நீங்க கேட்குறீங்களோ அதை அருளக்கூடிய ஒரு மகா சக்தி வாய்ந்த ஸ்தோத்திரமே கனகதாரா ஸ்தோத்திரம். அந்த தாயை பார்த்து அவர் பாடின அந்த பாட்டே கனகதாரா ஸ்தோத்திரம். இவங்களுக்கு கர்மா இருக்கு, இவங்களுக்கு நான் செல்வ செழிப்பை கொடுக்க மாட்டேன்னு மகாலட்சுமி தாய் பராசக்தி வடிவம் கொண்ட தாய் மறுத்து பேசினா கூட குழந்தை பாலகனா இருக்கிற ஆதிசங்கரனுடைய கனகதாரா சோத்திற்கு மதிமயங்கி பேர்பட்ட அந்த வறுமை உள்ள அந்த தாய்க்கும் அந்த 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 தகப்பனுக்கும் அந்த தம்பதியினருக்கு தங்கமயமான நெல்லிக்கனிகளெல்லாம் பொழிய வச்சு ஒரு அற்புதத்தை அந்த இடத்துல நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இப்படியாக அவருடைய வாழ்க்கை பிரயாணமானது இந்து சனாதன தர்மத்தை அடிப்படையாக வச்சு ஆரம்பிக்குது. அதற்கு பின்பு அவர் துறவற வாழ்க்கை மேற்கொள்றதுக்காக அநேக முறை அவருடைய தாயை வினவராரு. ஆரியாம்பா அவங்களுக்கு உத்தரவு கொடுக்கல. அதுக்கப்புறம் அவர் ஒரு வழியாக ஒரு முதலை தன்னுடைய காலை பிடிக்கும்போது அந்த தருணத்தில் அம்மாவை எப்படியோ அவர் நைஸ் பண்ணி பேசி, எப்படியோ கவர்ந்து பேசி அனுமதி வாங்கி அவர் கேரளா காலடி பூமியிலிருந்து புறப்பட்டு சனாதன தர்மத்தை குறித்து பேசுறதுக்காக வட இந்தியா போகிறார். அவரே இந்த இந்து சனாதன தர்மத்தை 6 கோட்பாடுகளாக பிரிக்கிறார். அந்த 6 கோட்பாடுகள் என்னென்னா சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம், கௌமாரம் எனப்பட்டவைகளே. இதே தருணத்தில் இன்னொன்றத்தையும் நான் சொல்லிக்க விரும்புகிற குழந்தைங்களா, ஹிமாலய பிரதேஷ் மண்டி மாநிலம் சர்க்கா காட் அப்படிங்கிற இடத்துலேருந்து அந்த ஹிமாலயா மேலே போனால் ஜல்பா மாதா மந்திரில் என்னுடைய குருவுடைய பீடம் இருக்குது. என்னோட குருவை கண்டடைச்ச நான், என்னுடைய குரு எனக்கு போதிச்ச வார்த்தை என்னென்னா, 6 விதமான கோட்பாடுகளை குறித்து என்னுடைய குரு இந்த ஆதிசங்கரர் இவரால் உண்டாக்கப்பட்ட அந்த கோட்பாடுகளை ஒரு கட்டத்தில் ஒரு தருணத்தில் என்னுடைய குரு எனக்கு போதிக்கிறார். சனாதன தர்மத்தை குறித்து முழுமையாக தெரியாமல் இது ஒரு வர்ணாசிரம கொள்கை, இது ஒரு ஜாதி அடிப்படையிலான கொள்கை, இது சத்திரியர் பிராமணர் சூத்திரர் சாத்தர்னு கண்டதையெல்லாம் போதிக்கக்கூடிய ஒரு கொள்கைன்னு சொல்லி என் பிள்ளைங்களா இதை விட்டு ஓடுனீங்க. சாமியே இல்லைன்னு சொல்கிற யாரோ ஒரு மடையர்களை நம்பி நீங்கள் ஏமாந்து போகலாமா? இதனுடைய அருமை பெருமை என்னன்னு என் குரு எனக்கு போதிச்சதை ஆதிசங்கரர் திருவுளம் பற்றினதை இந்த தருணத்தில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அப்ப என்னுடைய குரு என்னை ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறார், அங்கே அமர வைக்கிறார். அங்கே ஒரு போஜனத்தை என்னுடைய குரு எனக்கு ஆயத்தம் பண்ணுறார். அந்த போஜனத்தை நான் சாப்பிட்டேன். அதிகமான இனிப்பு சுவை நிறைந்ததாக இருந்தது. அதை என்னால் சாப்பிடவே முடியல. ஏன் இந்த போஜனத்தை நான் எடுத்துக்கணும்னு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய குரு இது பிடிக்கலையா, அப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாமேன்னார். உப்பு சேர்த்து பார்த்தா அப்போவே எனக்கு பிடிக்கல. கொஞ்சம் காரம் சேர்த்தா என்னன்னாரு, காரமும் சேர்த்தோம். துவர்ப்பு சேர்த்தா என்ன, துவர்ப்பு சுவையும் சேர்த்தோம். அதுக்கப்புறம் புளிப்பு சேர்த்துப்பாரு, ஏதாவது ஒரு விடை கிடைக்குன்னாரு. இப்படி 6 விதமான அறுசுவைகளையும் அந்த உணவில் என்னுடைய குரு எனக்கு கொண்டு வந்தார். அப்போத்தான் குழந்தைங்கள எனக்கு தெரிஞ்சது, அறுசுவையும் சேர்ந்தாதான் ஒரு பதார்த்தத்தையே நம்மளால் முழுமையாக வயிறு நிறைய சாப்பிட்டு முடிக்க முடியும். அப்படிங்கும்போது சனாதனம் என்றால் என்ன தெரியுமா? இந்த கோட்பாடுகளை எதை போதிக்க தெரியுமா? சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், கௌமாரம், சௌரவம், இந்த 6 விதமான இந்த கோட்பாடுகளுமே கோட்பாடுகள் அல்ல, இவைகள் கனிகள். இனிப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்பு, உப்பு, இப்படிப்பட்ட 6 வகையான சுவைகளை அருளக்கூடிய ஒரு அருமையான சனாதன மார்க்கமாக இருக்குது. அந்த போஜனத்தை அடிப்படையாக வச்சு என்னுடைய குரு இதை எனக்கு போதிக்கிறார். அப்போ தான் இந்த சனாதனம் என்றால் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி சில பேர் சைவத்தோட மார்க்கத்தில் போகிறீங்க, சிலர் வைஷ்ணவ மார்க்கத்தில் போகிறீங்க, சிலர் சக்தி வழிபாடு. சைவம் என்றால் என்ன? சிவனை மட்டுமே. தட்சிணாச்சாரம், உலகத்தில் 7 விதமான ஆச்சாரங்கள் உண்டு. அதில் அகோராச்சாரம் நாங்கள் பின்பற்றி வர்றோம். சிலர் வாமாச்சாரத்தை பின்பற்றி போகிறீங்க, சிலர் கவுலாச்சார யோகியா கவுலாச்சார மார்க்கங்களை பின்பற்றி போகிறீங்க, சிலர் தட்சிணாச்சார முறைகளை பின்பற்றி போகிறீங்க. தட்சிணாச்சாரம் என்றால் என்ன? ஆண் தெய்வ வழிபாடு. அப்போ சைவ மார்க்கத்தில் சிவ வழிபாடு பண்ணி போகிறீங்க. ஒரு சிலர் வைஷ்ணவ மார்க்கம்னு சொல்லி அந்த மகாவிஷ்ணுவை அடிப்படையாக வச்சு ஸ்ரீமன் நாராயணனுடைய திருப்பாதங்களை பற்றிக்கிட்டு போகிறீங்க. சிலர் வாமாச்சாரம்னு சொல்லிட்டு ஆதி பராசக்தி ஆகிய அன்னையினுடைய திருப்பாத கமலங்களை தஞ்சமடைஞ்சு தாய சாக்த வழிபாட்டு முறையில் பின்பற்றி போகிறீங்க. சிலர் மகா கணபதியாகிய அவரே மூலவராக ஏற்றுக்கிட்டு முழுமுதர் விநாயக பெருமானா மகா கணபதியாக ஏற்றுக்கிட்டு அவரை பின்பற்றி போகிறீங்க. அவரே பரபிரமம்னு சொல்கிறீங்க காணாபத்திய வழிபாட்டில். சிலர் தமிழ் மரபில் தமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான் தான் மூல கடவுள்னு சொல்லிட்டு கௌமார மார்க்கத்தை பின்பற்றி போகிறீங்க. சிலர் இயற்கையை வழிபடுறீங்க, சூரியனை கடவுளாக வழிபட்டிருக்கீங்க சௌரம் அப்படிங்கிற அடிப்படையில். இப்படி பல வகையான கோட்பாடுகளை இந்து சனாதன தர்மத்தை 6 விதமான உட்பிரிவுகளாக கட்டமைப்பாக பிரித்தவர் ஆதிசங்கரர். அந்த காலத்தில் மீமாம்ச கொள்கைகள் இருந்தது நாட்டில். சனாதன தர்மத்தை எடுத்து போதிக்க ஆள் இல்லை. பௌத்தர்கள் அதிகமாக இந்த பூமியில் உலாவி வந்தாங்க. அந்த தருணத்தில் ஆதிசங்கரரே இந்த சனாதன தர்மத்தை எடுத்து இந்த உலகத்துக்கு போதிச்சாரு. அநேக வாதம் பிரதிவாத தர்க்கங்களை எல்லாம் பண்ணினார். அப்படி அவர் காசி முதலான புண்ணிய ஸ்தலங்களுக்கு எழுந்தருளி 4 விதமான மடங்களை இந்த பூமியில ஸ்தாபனம் பண்றார். சிருங்கேரி, கேதார்நாத் முதலான அந்த முக்தி பீடங்களில் 4 விதமான மடங்களை நிறுவி மடங்களுக்கு ரீக் யஜூர் சாம அதர்வண வேத அடிப்படையில் ஒவ்வொரு பீடாதிபதிகளை கொண்டு வந்து அமர வச்சு அந்தந்த சாஸ்திரத்தை அடிப்படையாக வச்சு அந்தந்த மடங்களை நிறுவினார். அதுக்கடையில் முக்கியமான விஷயம் என்னன்னா, அவருடைய குரு கோவிந்த பத்மபாதருடைய கருணை நிறைஞ்ச கண் பார்வைக்கு நேராக போகிறார். அங்கே போய் அவருடைய குரு முதல் முதலாக ஒரு தவக்கோலத்தில் அமர்ந்து இவரை பார்க்கும்போது யாரப்பா நீன்னு கேட்டிருக்காரு. அப்போ இவர் சொல்கிறாரு, நான் வானமும் அல்ல, நான் பூமியும் அல்ல, நான் ஆணும் அல்ல, நான் பெண்ணும் அல்ல, நான் அளவில்லாததும் முடிவற்றதும் குழப்பமானதுமான அந்த சிவமே நான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அதுக்கு மயங்கி அந்த குரு என்ன பண்ணுறாரு, அவரை தன்னுடைய சீடராக ஏற்றுக்கிட்டு அருமையான நிறைய வேத சாஸ்திரங்களை அவர் கற்றுக் கொடுக்குறார். அவருடைய முன்மொழிதன் பேர்லேயே வாதம் பிரதிவாதம் இவைகளை ஆரம்பிக்கிறதுக்காக அவர் குமாரில பட்டர்னு ஒரு ஞானியை போய் பார்க்குறார். இந்த குமாரில பட்டர் யாரோ தெரியுமோ? இவர் வந்து பௌத்த மத துறவிகளையெல்லாம் தவறாக பேசி பௌத்த மதத்திலேயே இருந்து அந்த மதத்தையே ரொம்ப இழிவாக பேசிட்டு தற்கொலை பண்ணிக்கிறக்காக, ஆத்ம சமர்ப்பணம் பண்ணிக்கிறக்காக அந்த அரிசி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய உமிகளையெல்லாம் ஒன்று திரட்டி தீ கொளுத்திக்கிட்டு நடுவில் உட்காந்து தன்னுடைய உயிரை தியாகம் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த கடைசி வினாடியில் குமாரில பட்டரை போய் ஆதிசங்கரர் பார்க்குறார். அங்கே உயிரை விட கடைசி தருணத்தில் உயிரை விட போகிற நேரத்தில் ஆதிசங்கரரை கையெடுத்து கும்பிட்டு, பௌத்த மத துறவிகளை நான் தவறாக பேசிட்டேன், வேற்று மத துறவிகளை நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு மன்னிப்பு கேட்டு ஆதிசங்கரர் மூலமாக முக்தியும் மோட்சத்தையும் பிராப்தம் வாங்கிட்டு பூமியை விட்டு அவர் கிளம்பிட்டார். அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, தன்னுடைய சீடனாகிய மண்டலமித்திரர் சரசவாணியை போய் சந்திங்க, மீமாம்ச கொள்கை போதித்து வரும் அவங்கள போய் நீங்கள் சந்திச்சு இந்த இந்து சனாதன தர்மத்தை குறித்து நீங்கள் வாதிடுங்கன்னு சொல்லி இவரை வழி அனுப்பி வைக்கிறார். அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து பிரயாணித்து மண்டலமித்திரர் எனப்பட்ட பின்னால் சுரேஸ்வரர் அப்படின்னு அவருடைய சீடர்களை ஒருவராக, பிரத்யேக சீடர்களை ஒருவராக அவர் வர்றாரு. அந்த மண்டலமித்திரருடைய இல்லத்துக்கு போய் அவருடைய மனைவியாகிய சரசவாணியும் மண்டலமித்திரையை ஆட்கொண்டு மீமாம்ச கொள்கையில் முறியடிக்கிறார். மீமாம்ச கொள்கை என்றால் என்ன? இந்த யாகம், யக்ஞம், ஹோமம், தர்மம், இந்த காரியங்களுக்கெல்லாம் இறைவன் வந்து தான் பலன் கொடுப்பாரா, அல்ல நாம் செய்யக்கூடிய கர்மாவே நமக்கு பலன் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் கர்மாவே நமக்கு பலனை கொடுக்கும்னு சொல்லி வாதிடுறவர், மீமாம்ச கொள்கைகளை உடையவர். அப்போ அந்த மீமாம்ச கொள்கையெல்லாம் அழிச்சு போட்டு மண்டலமித்திரை அவருடைய மனைவியை ஆட்கொண்டு, சரசவாணியை ஆட்கொண்டு, அதுக்கடையில் அமருகன் எனப்பட்ட ஒரு இறந்து போன மன்னனுடைய உடலில் சரசவாணியினுடைய பேச்சில் நம்ம தோற்று போயிடக்கூடாது, இருவருக்கும் வாதம் பிரதிவாதத்தில் தோற்று போனால் நான் அவங்களுக்கு அடிமையாகணுமேன்னு சொல்லிட்டு ஐயா ஆதிசங்கரர் என்ன பண்ணுறாரு, அந்த சரசவாணிங்கிற அந்த தாய் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் காம சாஸ்திரத்தை நான் கற்றுட்டு வர்றேன், ஒரு மாத காலம் எனக்கு அவகாசம் கொடுன்னு சொல்லி தன்னுடைய உடலை விட்டு ஆத்மாவை பிரிச்சுக்கிட்டு